ஓம் அன்னை பாலாம்பிகை திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் காலங்கி சித்த திருவடிகளே போற்றி போற்றி. எத்தனை தடவை மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் சரி, எந்த வைத்தியர்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் சரி, எந்த மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, முழுமையான தீர்வே கிடைக்க மாட்டேங்குது. ஆண்மை குறைவுக்கு, நரம்பு தளர்ச்சிக்கு, விந்து முந்துதலுக்கு, விந்து நீர்த்து போய் வர்றதுக்கு, ஆண்குறி சுருங்கி இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஆண்மை சம்பந்தமான ஆண்மை சக்தி இல்லாதவர்களுக்கு, ஆண்மை சக்தியை இழந்தவங்களுக்கு, சுய இன்பத்தினால ஆண்மையை வந்து பறி கொடுத்தவங்களுக்கு நிறைய இதே மாதிரியான கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்கும். நாட்டு மருந்து கடையில் போய் மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் சரியாக மாட்டேங்குது, வைத்தியர் கொடுக்குற மருந்தை சாப்பிட்டாலும் சரியாக மாட்டேங்குது, முன்னே இருந்த மாதிரியே தான் இருக்குது, ஒன்றும் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு முதல்ல வந்து ஆண்மை குறைபாடு வந்தது எதனாலங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு ஆண்மை சக்தி குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் உங்களுக்கு தெரியும், சுய இன்பத்தினாலயா அல்லது உங்களை அறியாமல் தூக்கத்தில் விந்து நிறையா வந்து வெளியேறினதுனாலயா, இல்லை உங்கள் உடல் வந்து சிறு வயதுலேருந்தே பலகீனமாக இருந்து விந்து கெட்டிப்படாமல், இல்லை மரபணு வழியாக முன்னோர்களோட மரபணு கடத்தல் வழியாகவே உங்களுக்கு ஆண் தன்மை ரொம்ப குறைவாக இருக்குது, உடம்புல பலம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் முதல்ல வந்து நீங்கள் எங்கே மருந்து எடுத்துக்கிறீங்க, நீங்களாக வந்து உங்களுக்கு வைத்தியம் பார்த்துக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான மருத்துவ நிலைக்கு நம்ம சித்தர்கள் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்க முறையை கரெக்டாக நீங்கள் வந்து துல்லியமாக அவங்க சொன்ன முறையை அறிஞ்சு செஞ்சீங்கன்னா நூற்றுக்கு நூறு விழுக்காடு ஆண்மை பலப்பெறும். நீங்கள் ஆண்மை சார்ந்து ஆண் குறை ஆண் குறியில் வந்து உங்களுக்கு குறைபாடு இருந்தாலும் சரி, விந்து முந்துதலில் குறைபாடு இருந்தாலும் சரி, விந்து சீக்கிரமாக ஒடியாருது, ரொம்ப நேரம் எனக்கு வந்து அதிகபட்சம் என்னால் உடல் உறவு அஞ்சு நிமிடம் அவ்வளோ கூட செய்ய முடியல, ரெண்டு நிமிடம் ஒரு நிமிடத்துக்குள்ளேயே எனக்கு வெளியே வந்துடுது, வெளியாகிடுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து குறிப்பு அறிஞ்சு செய்யணும். இப்போ ஒரு பொருள் வந்து உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பூனைக்காளின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பூனைக்காளி, இது வந்து அதிகபட்சம் ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, உளுந்தம்பருப்புலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் வாங்கி சாப்பிட்ற பூனைக்காளி பவுட்ருன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்காது. அதில் இதில் வந்து ரெண்டு ரகம் இருக்குது, வெள்ளை கருப்புன்னு. அது வந்து பெருசாக இருக்கும் அந்த வெள்ளைங்கிறது, இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இதை வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே நீங்கள் பவுட்ரு பண்ணி சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு சித்த மருத்துவத்தில் சொல்லிய ஆண்மை சம்பந்தத்துக்கான சக்தி உடனே கிடைக்காது. இதை முறையாக வந்து நீங்கள் வந்து நல்லா தண்ணியில் மொதல் ஊற போடணும். தண்ணியில் ஒரு அதிகபட்சம் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறுனா இதோட இறுக்கத்தன்மை குறையும். அதுக்கப்புறம் வந்து பாலில் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். திரும்ப வந்து பாலில் ஊற வச்சுட்டு தோலை வந்து மேல் தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இதை வந்து பாலில் போட்டு நல்லா வேக வச்சு வெயிலில் காய வைக்கணும். அப்படியே நிழல்ல கிழல்ல வச்சிங்கன்னா பூசானம் பூத்து போயிடும். அதனால் நீங்கள் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப வந்து எடுத்து வறுக்கணும். ஒரு இரும்பு சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு இதை பவுட்ரு பண்ணி சுத்தமான தேன் வாங்கி இந்த ஒரு மருந்து கூட நிறையா சேர்க்க சொல்லியிருக்காங்க, ஒரு மூணு மருந்து சொல்லியிருக்காங்க.
பூமி சக்கரை கிழங்கு, அமுக்ரா கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு. இதுக்கு எப்படி சுத்தி முறை இருக்கோ, சுத்தி முறை சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் சுத்தி முறைங்கிறது ரொம்ப அவசியம். சேர்மானமும் அவசியம். பாலில் வந்து அவிக்க சொல்லி அதை வந்து புட்டு பாலில் வந்து உங்களுக்கு வந்து புட்டவியல் மாதிரி புட்டை அவிக்கிற மாதிரி அவிக்க சொல்லி அதை பவுட்ரு பேஸு கொண்டு வந்து சாப்பிட சொல்லியிருந்தாங்கன்னா அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு முறையாக வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆண்மை குறைவு சம்பந்தமான விஷயங்கள் நிவர்த்தி ஆகும். அதை விட்டுட்டு பவுடராக வாங்கி சாப்பிட்றது இல்லை நம்மளை மாதிரி வைத்தியர்கள்ட்டே போய் நீங்கள் வாங்கி சாப்பிடக்குள்ள பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அதிகபட்சம் போகம் பண்ணணும் அப்படிம்பாங்க. இந்த மருந்து சாப்பிடக்குள்ள நீங்கள் மருந்து ஒரு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் அல்லது தொண்ணூறு நாளைக்கு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு உடலில் குறைபாடு ஏற்பட்டுருச்சுன்னு ஏதாவது ஒரு வைத்தியர்களை நாடி சாப்பிடக்குள்ள பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அதிகபட்சம் இருந்துக்கலாம். கேட்டிங்கன்னா என்னன்னா முழுக்க மருந்து சாப்பிடக்குள்ள உறவே வச்சுக்க கூடாது. அப்போ தான் விந்து வந்து மணியாக திரண்டு உங்களுக்கு உங்களோட குறைபாடு முழுமையாக நீங்கும். இதெல்லாம் எதையுமே கடைப்பிடிக்கிறது இல்லை. ரெண்டாவது வந்து உடல் உஷ்ணத்துக்கு ஒரு சமநிலையை ஏற்படுத்தக்கூடிய மருத்துவ நிலையை எடுத்துக்கிட்டு இல்லை மருத்துவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இந்த மருந்துகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா தான் இந்த மருந்துகள் எல்லாமே சித்த மருத்துவத்தில் வேலை செய்யும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உடல் சூடு தான் வந்து ஆண்மைக்கு முதல் எதிரி. அதனால் உடல் சூடை சமநிலைக்கு கொண்டுட்டு வரணும். உடல் சூடை முழுக்க இறக்காம சமநிலைப்படுத்திட்டு நீங்கள் இந்த மருந்தெல்லாம் எடுத்துக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் சித்தர்கள் சொன்ன மாதிரி நூறு பெண்களை புணர்றது, அதே மாதிரி நூறு பெண்களை புணர்ந்தாலும் விந்து வெளியே வராமல் இருக்கிறதுன்னு நிறையா படிக்கக்குள்ள ரொம்ப ஆர்வமாக இருக்கும் அவங்க சொல்கிறதெல்லாம். அதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து நீங்களாக விடணும்னு நினச்சாதான் விந்து வெளியே வரும், விந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நடக்கும். அவங்க சொன்ன முறைகளில் செய்யணும். உணவு முறை மாற்றம் இருக்கணும். உடல் வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். கரெக்டாக வந்து நீங்கள் வந்து பத்தியங்கிறது ஒன்றும் பெருசாக கிடையாது. நீங்கள் வேண்டாத பொருள்களை உள்ளே தள்ளக்கூடாது. இந்த மருந்துகளை எடுத்துக்கக்குள்ள இந்த மருந்துகளே முதல்ல அக்கினி, இந்த மருந்துகளே வந்து மிக சூடு உள்ளது. அதனால் உடல் வெப்பத்தை சரியாக பராமரிக்கிறதுக்கும் ரெண்டு நேரம் அதிகபட்சம் இந்த மருந்து சாப்பிட்ற மாதிரி காலை மாலை முடிஞ்சால் குளிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு நேரத்துக்கு மலத்தை வெளியே தள்ளணும். அவங்களுக்கு தான் வந்து முழுமையாக இந்த மருந்தெல்லாம் உடலில் வந்து சேர்ந்து ஆண்மை குறைவை வந்து சரி பண்ணுறதுல ஒரு முழு திறனை வெளிப்படுத்தும். இதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து காசு கொடுத்து நீங்கள் வாங்கிட்டீங்கிறதுனால உங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு வந்து நேரங்களை வந்து இரவு பகல் பார்க்காம கண்ணு விழிக்கிறது, இந்த மாதிரியான சில மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்குள்ள வந்து பீர் மட்டும் அடிச்சுக்கலாமாங்கிறது, ஆன்சை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாமாங்கிறது, பாக்க போட்டு வெளியே துப்புறது, இந்த மாதிரியான சூழல் இந்த மாதிரியான நிலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த மருந்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ரிசல்ட்டும் கிடைக்காது. பத்து சதவீத ஆற்றல் கூட உடம்புல வந்து உங்களுக்கு பெருகாது. உங்கள் உடம்பு எந்த கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் தான் இருக்கும்.
விந்து முந்துதலை தவிர்க்க முடியாது, ஆண்குறி சுருக்கத்தை தவிர்க்க முடியாது. ஆண்குறி சுருக்கத்துக்கு தைலம் இருக்கும் வெளியே, உள்ளுக்குள்ளே சாப்பிட்டாலுமே தசைகள் வந்து சுருங்கின தசைகள் வெளியே வரும். இது எல்லாத்துக்குமே சித்த மருத்துவத்தில் மருந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரே மருந்தை இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுலேயே வந்து முழுமையான ஆற்றல் வெளிப்படும். இந்த சிறு பூனைக்காளி விதையை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து பாலில் ஊற வச்சு அப்புறம் பாலில் வெவிச்சு நல்லா காய வச்சுருங்க. வெயிலில் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணுங்கள். ரொம்ப கடினமாக இருக்கும் இடிக்கிறதுக்கு, கஷ்டப்பட்டாலும் இடித்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சுத்தமான தேன் கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க. இல்லை தேனை வந்து தண்ணியை விட்டு ஒரு த ஒரு பாத்திரத்தில் தண்ணியை விட்டு இன்னொரு பாத்திரத்தில் தேனை ஊற்றி கொதிக்க வச்சு அந்த தேனை வந்து இதில் பயன்படுத்துங்க. ரெண்டு நேரம் சாப்பிடுங்க. அதிகபட்சம் ஒரு பதினோரு மணிக்குள்ளே தூங்கிடணும். போகம் பண்ணக்கூடாது இந்த மருந்து சாப்பிடக்குள்ள. போகம் பண்ணாமல் நாற்பத்தெட்டு நாள் இந்த ஒரே மருந்து முதல்ல வந்து இருபத்தி நாலு நாள் ஃபுல்லாக ஏற்றுங்க. முதல்ல இருபத்தி நாலு நாள் ஏற்றுங்கன்னா ஒரு அரை கிராமு, முக்கால் கிராமு, ஒரு கிராமு இப்படி ஏழு ஏழு நாள் இப்படி ஏற்றுங்க. அடுத்தது வந்து ஒன்றரை கிராமு, ஒரு கிராமு, முக்கால் கிராமுன்னு சொல்லி ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு வாரத்துக்கு இறக்குங்க. இந்த மாதிரி ஏற்றி இறக்கி செய்யக்குள்ள உடம்புல வந்து ரத்தத்தில் கலந்து அணுவை வந்து பிடிக்கும், விந்து வந்து கெட்டிப்படும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து போகம் பண்ணி பாருங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த மருந்தை சாப்பிடக்குள்ள சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் போகம் பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் முடிச்சுட்டு அதுக்கு அங்கிட்டு ஒரு மூணு நாள் சும்மா விட்டுறணும். மருந்தும் சாப்பிடக்கூடாது, போகமும் பண்ணக்கூடாது. ஐம்பத்தி ஓராவது நாள் நீங்கள் இருந்து பாருங்கள். சொன்னது சொன்னபடி நடக்கலைன்னா நீங்களே வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்கள். அந்த மாதிரி நூறு சதவீதம் வேலை செய்யும். இந்த சிறு பூனை காளி மட்டுமே போதும். இது வந்து ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு நீண்ட வருடமாக வந்து ஏழு எட்டு வருடமாக ஆண்குறிகளை வந்து உங்களுக்கு பத்து சதவீதம் எழுச்சி தான் இருக்குது, சுத்தமாக என்னால் நிற்க முடியல, எனக்கு வந்து சர்க்கரை வந்துருச்சு அப்படிங்கிறவங்களுக்கு இது கூட வந்து சர்க்கரை உள்ளவங்களுக்குன்னா சில செந்தூர முறைகள் இருக்குது. சாதாரண நிலையில் சர்க்கரை இல்லாதவர்களுக்கு எழுச்சி எல்லாம் கை பழக்கத்தினால ரொம்ப வந்து சுருங்கிருச்சு, சின்னதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு சில செந்தூர பஸ்பங்கள் சுண்ணம்லாம் இருக்குது. அதையும் வந்து இந்த மருந்து கூட சேர்த்துக்கணும். இப்போ இந்த பூனைக்காளி மட்டும் இல்லை, அமுக்குறானா அமுக்குறாவுக்கும் இதே மாதிரி சுற்றி இருக்குது. தண்ணீர் விட்டான்னா தண்ணீர் விட்டானுக்கு இதே மாதிரி சுற்றி இருக்குது. பூமி சக்கரைனா பூமி சக்கரைக்கு இதே மாதிரி சுற்றி இருக்குது. இந்த சுத்தி முறைகளை செஞ்சுட்டு இது ஏதாவது ஒரு மருந்து மட்டும் சூரணமாக எடுத்துக்கிட்டு பஸ்ப செந்தூரம் வந்து நாள் பட்டவங்க அவங்க எடுத்துக்கலாம். நாள் படாமல் ஆரம்ப நிலையிலேயே வந்து ஆண்மை த வந்து உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் இந்த சூரணம் மட்டுமே நான் சொன்ன முறையில் ஏற்றி இறக்கி சாப்பிட்டுட்டு உடல் சூட்டை வந்து பராமரிச்சுட்டு போகம் பண்ணாமல் நீங்கள் ஒரு ஐம்பது நாள் கழித்து இருந்து பாருங்கள். நீங்கள் எப்போ விந்தை விடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் விந்து வெளிப்படும். அந்த மாதிரி தரமான மருந்தை தான் நம்ம சித்தர்கள் வந்து கண்டறிஞ்சு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதில் வந்து குளறுபடியோ எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. எடுத்துக்கிறவங்கள்ட்ட தான் குறைபாடும் குளறுபடியும் இருக்குது. முறையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க சொன்னது நூற்றுக்கு நூறு சித்தர்கள் சொன்ன மாதிரியே வேலை செய்யும். இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம Siddharagasiyam யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் வரும், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.